ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க்கையில் நினைக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் சாதிக்க மட்டுமே பிறந்திருக்கும் தோழன் தோழிகளே, அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒவ்வொருத்தருமே அவங்க வாழ்க்கையில் பல மாற்றங்கள் வரணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு நிச்சயமாக இருக்கும். ஆனால் நம்ம எதிர்பார்க்குற மாதிரி பல பேருக்கு வாழ்க்கை அமையறதில்ல. நம்ம எதிர்பார்க்குற விஷயங்கள் அனைத்துமே பல பேருக்கு நிறைவேறதும் இல்லை. இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? இந்த ஈர்ப்பு விதி நம்ம நினைக்கக்கூடிய விஷயங்கள் நிறைவேற்றும் அப்படின்னா ஏன் நம்ம நினைக்கக்கூடிய விஷயங்கள் அது நடக்கலை? அப்படி நடக்காமல் போகிறதுக்கு வேறு யாருன்னா காரணமாக இருக்குமோ? இருக்கலாம் அப்படின்னு நம்ம மனசில் ஒரு விஷயத்தை வச்சிட்ருப்போம் இல்லைங்களா? இதுக்கெல்லாம் காரணம் வேறு யாரோ இருக்காங்க அப்படின்னு பல விஷயங்களை நம்ம மனசில் பல பேரை காரணமாக வச்சுருப்போம். அதுதான் மிகப்பெரிய ஒரு தவறான விஷயம். இதுதான் நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம இருக்கிற இப்போ இருக்கிற நிலைமைக்கு யார் காரணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு தெளிவாக புரிஞ்சாதான் நம்ம இந்த பிரபஞ்ச ஈர்ப்பு விதியின் மூலிமா நம்ம பெறக்கூடிய விஷயங்களை முழுமையாக நம்ம பெற முடியும். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நம்ம இருக்கிற நிலைமைக்கு யார் காரணம்னு நினைக்கிறீங்க? உங்கள் குடும்பம்னு நினைக்கிறீங்களா? இல்லை அப்பா அம்மான்னு நினைக்கிறீங்களா? இல்லை நம்ம பிறந்த இடம், ஊர், இல்லை ஏழை, இல்லை நம்ம பிறந்த கிராமம், இல்லை நம்ம பிறந்த இனம், பிறந்த ஜாதி, இப்படி நம்ம ஏதேதோ நிறைய விஷயங்களை காரணம் சொல்லிக்கிட்டே இருப்போம். எங்கள் அப்பா அம்மா மட்டும் இப்படி படிக்க வச்சுருந்தா நான் இப்படி வந்திருப்பேன், நான் இந்த கிராமத்தில் மட்டும் நான் பிறக்காமல் இருந்திருந்தா நான் வேறு மாதிரி வாழ்ந்திருப்பேன், நான் வேறு ஒரு இனத்தில் பிறந்திருந்தா, அதாவது வேறு ஜாதி, இப்படி வேறு ஒரு சாதி அமைப்பில் நான் பிறந்திருந்தா நான் பெரிய லெவலில் வந்திருப்பேன், இப்படியெல்லாம் பல பேர் சொல்லுவாங்க. ஓகேங்களா? இன்னும் ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு படி மேலே போய் என்னை கடவுள் தான் ஏமாற்றிட்டாரு, என்னை கடவுள் தான் இப்படி படைச்சிட்டாரு, என் தலைவிதியை இப்படி எழுதிட்டாரு, இப்படின்லாம் சொல்லுவாங்க. இப்படி யோசிக்கும்போது முழுக்க முழுக்க நம்மளுடைய பொறுப்பை நம்ம கைவிட்டுறோம். ஓகேங்களா? நம்ம வாழ்க்கைக்கு நம்ம தான் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கணும், நம்ம தான் பொறுப்பு எடுத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு பொறுப்பான விஷயத்தையே நம்ம கைவிட்டுறோம். இப்படி சுயமாக அவங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி ஒரு பொறுப்பை அவங்க மனதளவில் ஏற்றுக்கலை அப்படின்னா நிச்சயமாக அவங்களுடைய மனசு மிக மிக ரொம்ப பலகீனமாக இருக்கும். அங்கே ஈர்ப்பு விதி ரொம்ப பவர்ஃபுல்லாக ஒர்க்கு ஆகாது. என்னுடைய வாழ்க்கைக்கான பொறுப்பு முழுக்க முழுக்க நானே அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஸ்ட்ராங்காக உங்கள் மனதளவில் ஏற்றுக்காத வரைக்கும் உங்கள் மனசுக்கு பலமோ தைரியமோ தன்னம்பிக்கையோ இது எதுவுமே முழுசாக உங்களுக்கு கிடைக்காது. நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு சக்ஸஸ் பண்ணணும் அப்படின்னா ஒரு ரெண்டு விஷயம் நிச்சயமாக அவசியம் தேவை. இந்த தைரியமும் தன்னம்பிக்கையும். ஓகேங்களா? இது ரெண்டுமே சுயமாக ஒரு பொறுப்பு எடுத்துக்கிட்டால் மட்டும்தான் ஒரு மனுஷனுக்கு அதீதமான ஒரு சக்தி கிடைக்கும். அதை விட்டுட்டு நம்ம மற்றவர்களையே குறை சொல்கிறோம், நான் இந்த நிலைமைக்கு காரணம் இவங்க அவங்க இந்த காரணம் அந்த காரணம் அப்படின்னு நம்ம யோசிக்கிறோம், அதையே சிந்திச்சிட்ருக்கோம், அதையே நம்ம எண்ணங்களாக வளர்த்துக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னா நம்ம நம்பிக்கை அதுவாகவே உருவாகிக்கிட்டு இருக்கோம். அந்த நம்பிக்கையில் தான் நம்ம தீர்மானங்களும் உருவாகும். ஓகேங்களா? நம்ம இந்த மாதிரியே நம்பிக்கிட்டு இருக்கும்போது நம்மளுடைய தீர்மானங்களும் அதே மாதிரி தான் இருக்கும். அந்த தீர்மானங்கள் தான் செயல்களாக மாறும். ஓகேங்களா? அந்த செயல்கள் தான் உங்கள் வாழ்க்கையாகவே மாறும். அப்போது உங்கள் வாழ்க்கைக்கு முழுக்க முழுக்க ரெஸ்பான்சிபிலிட்டி பொறுப்பு நீங்கள் மட்டுமே எடுத்துக்குங்க. ஓகேங்களா? அப்படி எடுக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா அந்த விஷயம் நிச்சயமாக உங்களால் மட்டும்தான் செய்ய முடியும், நீங்கள் மட்டும்தான் அதை செஞ்சு ஆகணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்கள் மனசில் ரொம்ப ஸ்ட்ராங்காக பதிவாகும். ஓகேங்களா? அப்படி ஆழமாக உங்கள் ஆழ் மனதில் உங்களுடைய பொறுப்பு தான் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஆழமாக பதியும் போது அப்போதான் உங்களுக்கு உங்கள் தேவைகளே உண்மையான ஒரு தேவையாகவே நீங்கள் உணர்வீங்க. ஓகேங்களா? அது வரைக்கும் உங்களுக்கு தேவை எல்லாமே ஒரு உண்மையான தேவையாகவே உங்களுக்கு தோணாது. ஏன் அப்படி தோன்றாது அப்படின்னு சொன்னால், என் பிரச்சனைக்கெல்லாம் காரணம் நான் இல்லை, அவங்க இவங்க மற்றவங்க அப்படின்னு நம்ம கணக்கில் எடுத்துக்கும் போது இது என்னுடைய என்னுடைய தேவைகளாக இருந்தாலும் இதை அவங்களால தான் தடுக்கப்படுது, அவங்களால தான் மறுக்கப்படுது, அவங்களால தான் எனக்கு கிடைக்கல அப்படி ஒரு மைண்ட் செட்டு உங்களுக்குள்ளே இருக்கும்போது உங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி ஒரு ஸ்ட்ராங்காக இருக்காது. உங்களுக்கு தேவை அப்படிங்கிற ஒரு பிடிவாதம் ஒரு ஸ்ட்ராங்காக இருக்காது. அப்போது உங்களை நம்பணும், உங்கள் மேலே அதிகமாக நம்பிக்கை உங்களுக்கே வரணும், உங்கள் தன்னம்பிக்கை அதிகரிக்கணும் அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இப்போ இருக்கிற நிலைமைக்கு நான் மட்டுமே பொறுப்பு, வேற யாரும் இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் ஸ்ட்ராங்காக ஏற்றுக்கும் போது தான் உங்களுடைய மன தைரியம், தன்னம்பிக்கை இது எல்லாமே அதிகரிக்கும்.
அதனுடைய வைப்ரேஷன் மிகப்பெரிய லெவலில் உருவாகும். அந்த வைப்ரேஷன் தான் இந்த பிரபஞ்சத்தையே அசைச்சு பார்க்கும். அப்போது நம்ம எதை நம்புகிறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஓகேங்களா? நம்ம எதை நம்புகிறோமோ அதை பற்றி தான் அதிகமாக யோசிப்போம், அதை பற்றி தான் அதிகமாக சிந்திப்போம், அதை பற்றின எண்ணங்கள் தான் நமக்கு அதிகமாக வரும். இப்படியே நம்ம யோசனை, சிந்தனை, எண்ணங்கள் இப்படி நிறைய எதை பற்றி வருதோ அதை தான் நம்ம பெருசாக நம்புவோம். அந்த நம்பிக்கை தான் நம்ம மனசில் ஒரு தீர்மானம் எடுக்கும். அந்த தீர்மானங்கள் தான் செயல் வடிவம் பெற்று நம்ம வாழ்க்கையாகவே மாறும். ஓகேங்களா? அப்போது இன்னிலிருந்து உங்கள் வாழ்க்கைக்கான பொறுப்பு நீங்கள் மட்டும்தான். ஓகேங்களா? இந்த நிலைமைக்கு நம்ம இப்போ இருக்கிற இந்த நிலைமைக்கு நம்ம மட்டும்தான் பொறுப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம ஆழ் மனசில் நம்ம ஸ்ட்ராங்காக நம்பணும். ஓகேங்களா? அதன் பிறகு தான் மிக மிக முக்கியமான விஷயம், இது வரைக்கும் என் வாழ்க்கையில் நான் இப்படிலாம் இருந்துட்டேன், ஆனால் இனி நான் எப்படி இருக்க போகிறேன், என் வாழ்க்கையில் என்னவெல்லாம் மாற்றம் கொண்டு வரணுமோ அதையெல்லாம் நிச்சயமாக நான் கொண்டு வருவேன். என் மூலயமா என்னால் என் வாழ்க்கையை இந்த லெவலுக்கு என்னால் மாற்ற முடியும். இந்த மாதிரி வீடு கட்ட போகிறேன், இந்த மாதிரி வாகனம் வாங்க போகிறேன், இந்த மாதிரி திருமணம் செய்ய போகிறேன், இந்த மாதிரியான வாழ்க்கை நான் வாழ போகிறேன், இது என்னால் மட்டும்தான் முடியும், இதை நான் சாத்தியப்படுத்துவேன் அப்படிங்கிற ஒரு தீர்மான எண்ணங்கள், சிந்தனைகள் இதை பற்றிய அதிகமாக யோசிக்கணும். ஓகேங்களா? ஒருபோதும் இனி நெகட்டிவாக யோசிக்காதீங்க, சிந்திக்காதீங்க. அது உங்கள் சக்தியை பலவீனப்படுத்தும். ஓகேங்களா? பாசிட்டிவாக யோசிங்க, முன்னேற்றத்தை பற்றி யோசிங்க, உயர்வை பற்றி யோசிங்க, வளர்ச்சியை பற்றி யோசிங்க, மகிழ்ச்சியை பற்றி யோசிங்க, லாபத்தை பற்றி யோசிங்க. பல சூழ்நிலைகளை உங்களை தாழ்த்தி இழுத்து கொண்டு வந்து கீழே போட பார்க்கும். ஓகேங்களா? அந்த சூழ்நிலையில் கூட நீங்கள் முன்னேற்றத்தை பற்றி, உயர்வை பற்றி மட்டுமே நினைங்க. ஓகேங்களா? எப்படியாப்பட்ட சூழ்நிலை வந்தாலும் உங்களை பலவீனப்படுத்தி உங்களை தாழ்த்தி கொள்ளாதீங்க. இந்த சூழ்நிலை, இந்த வாழ்க்கை, இந்த உலகம் ஒருபோதும் உங்களை தாழ்த்த முடியாது அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராங்கான நம்பிக்கையில் இருங்க. அந்த பலமான மன உறுதியான நம்பிக்கையிலிருந்து வெளிவரும் அதிர்வுகளுக்கு தான் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற ஆற்றலை அதிவேகமாக நம்ம செயல்படுத்த முடியும். இப்படி நூறு சதவீத ஒரு பொறுப்புணர்வோடு நம்ம ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து ஒரு செயல்பாட்டுக்காக நம்ம ஈர்ப்பு விதியை பயன்படுத்துகிறோம் அப்படின்னா வெகு சீக்கிரம் அது நடக்கும். ஓகேங்களா? ரொம்ப வேகமாக நம்ம இன்றைக்கி நினச்சா கூட நாளைக்கு பல விஷயங்கள் உருவாக்க முடியும். அதுவும் எஃபர்ட்லெஸ்ஸாக நம்ம எந்த ஒரு முயற்சியும் இல்லாமல் கூட நாளைக்கு இப்படி ஒரு சூழ்நிலை எனக்கு அமையணும், இப்படி நடக்கணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்போடு நம்ம இருக்கிறோம் அப்படின்னா அதை கூட இந்த பிரபஞ்சம் அது நடத்தி கொடுக்கும். அதுவும் நூறு சதவீதம் நம்மளுடைய ரெஸ்பான்சிபிலிட்டியோட நம்ம வாழ்க்கை எனக்கு இது நடக்கணும் அப்படிங்கிற ஒரு பொறுப்புணர்வோடு நம்ம இருக்கும்போது நிச்சயமாக அது நடக்கும். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் நிறைவாக சொல்ல வர விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது நாள் வரைக்கும் நம்ம யார் யாரையோ குறை சொல்லியிருப்போம். நம்ம வாழ்க்கையில் யார் யாரோ ஏதேதோ பண்ணிட்டாங்க, இதனால் என் வாழ்க்கை இப்படி போச்சு, இப்படி மாறிச்சு, எத்தனையோ பேரை குறை சொல்லியிருப்போம். ஓகேங்களா? இந்த குறை எல்லாத்தையுமே இனி நம்ம சொல்லக்கூடாது. முழுக்க முழுக்க இப்போ இருக்கிற நிலைமைக்கு நான் மட்டுமே காரணம், இனி நான் இப்படி இருக்க மாட்டேன், என் வாழ்க்கையை நான் மாற்றுவேன், நான் உயர்த்துவேன், நான் எப்படி வாழணும்னு ஆசைப்படுறேனோ அப்படியேப்பட்ட வாழ்க்கையை நான் வாழ்ந்தே தீருவேன், இது இந்த பிரபஞ்சம் எனக்கு செஞ்சு வைக்கும் அப்படிங்கிற ஒரு நூறு சதவீத நம்பிக்கையோட ஒவ்வொரு நாளும் நீங்கள் கடந்து போனீங்க அப்படின்னா நிச்சயமாக ஒவ்வொரு நாளும் உங்கள் எண்ணங்கள் படி, உங்கள் சிந்தனைப்படி, உங்கள் யோசனையின்படியே உங்கள் வாழ்க்கை கொஞ்சம் கொஞ்சமாக மாறுறத நீங்கள் கண்கூடாக பார்ப்பீங்க. அப்போது எண்ணம், யோசனை, சிந்தனை இதெல்லாம் எப்படி இருக்கணுங்கிறத நீங்கள் தான் முடிவு பண்ணணும். ஓகேங்களா? இதுதான் உங்கள் வாழ்க்கையை மாற்ற போகுது. இந்த மூணு விஷயங்கள் தான் உங்கள் வாழ்க்கையில் ஒரு சில நம்பிக்கைகளை உருவாக்கி தீர்மானங்களை கொண்டு வந்து செயல் வடிவில் கொண்டு வந்து உங்கள் வாழ்க்கையவே ஆக்கப் போகுது. அப்போ சிந்தனை, யோசனை, உங்கள் எண்ணங்கள், ஓகேங்களா, இதுதான் உங்கள் மனசுக்கு கட்டளையிட போகுது. இந்த எண்ணம், சிந்தனை, யோசனை இதுக்குள்ளே இருந்து வர கட்டளைகள் உங்கள் மனம் ஒருபோதும் தவிர்த்துட்டு தன்னிச்சையாக செயல்படாது. அந்த மனசில் தான் நம்பிக்கையும் தீர்மானமும் உருவாகி செயல்படுத்த கட்டளையிடுது. உங்கள் மனசு தான் கட்டளையிடுது. மனசுக்கே உங்கள் எண்ணம், சிந்தனை, யோசனை எல்லாம் கட்டளையிடும். அந்த மனசு உங்கள் நம்பிக்கை தீர்மானம் பண்ணி ஒரு செயல் வடிவத்துக்கான கட்டளையே கொடுத்துரும். ஓகேங்களா? அப்போது அந்த செயல் வடிவம் தான் உங்கள் வாழ்க்கையாக மாறப்போகுது. அப்படிங்கும்போது அது அதுக்கான விதை உங்கள் எண்ணம், யோசனை, சிந்தனைகளில் தான் தொடங்குது. அந்த எண்ணம், சிந்தனை, யோசனைகளில் முழுக்க முழுக்க உங்கள் ஒளிமயமான எதிர்காலத்தை மட்டுமே நினச்சிக்கிட்டு இருங்க. ஓகேங்களா? உங்கள் வாழ்க்கையில் எந்த மாதிரியான மாற்றங்கள் வரணும்னு நினைக்கிறீங்களோ அதை பற்றின சிந்தனையே நினச்சிக்கிட்டு இருங்க. அதுவே உங்கள் செயல் வடிவமாக நிச்சயம் மாற்றும், மாறும். இப்போ புரியுதுங்களா? உங்கள் வாழ்க்கையில் இப்போது நீங்கள் இருக்கிற நிலைமைக்கு யார் காரணம் அப்படிங்கிறது. இது சின்னதாக ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கணும் அப்படின்னா, இன்றைக்கி நைட்டு நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி நாளைக்கு எப்படி இருக்கணும், உங்கள் அன்றாட வாழ்க்கை, அன்றாட செயல்பாடுகள் நாளைக்கு உங்களுக்கு சாதகமாக மகிழ்ச்சிகரமாக எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத ஒரு விஷுவலாக நீங்கள் பார்த்துட்டு படுங்க. நாளைக்கு நீங்கள் நினச்ச மாதிரியே கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு சதவீதம் அப்படியே நடந்திருக்கும். ஆனால் ஒருபோதும் நீங்கள் நெகட்டிவாக நினைக்காதீங்க. நெகட்டிவான சம்பவங்கள் டெய்லியும் நடந்திருக்கலாம். அதையெல்லாம் நீங்கள் நினச்சி பார்க்காதீங்க. அதையெல்லாம் தேவையே கிடையாது. பாசிட்டிவாக நினைங்க. உங்களுக்கு தேவையானதை மட்டும் நினைங்க. தேவையில்லாததெல்லாம் நினச்சி நீங்கள் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. இதை நீங்கள் இன்றைக்கி நைட்டே ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்கள் பொறுப்புணர்வோட நீங்கள் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து அதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். நிச்சயமாக அது தொண்ணூறு சதவீதம் அல்லது நூறு சதவீதம் கூட நடக்க வாய்ப்பு இருக்குது. அப்படி நடந்துருச்சு அப்படின்னா இந்த ஃபார்முலாவை விட்டுறாதீங்க. உங்கள் லைஃப்பில் எல்லா தேவைகளுமே இந்த ஃபார்முலா மூலியமாகவே உங்களால் அச்சீவ் பண்ண முடியும். இதே மாதிரி இன்னொரு ஃபார்முலா இருக்குது. அதை நீங்கள் எழுதி வச்சு ப்ராக்டிஸ் பண்ணணும். அது நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நல்லதொரு தகவலோடு சந்திப்போம். மிக்க நன்றி.